அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஆதரவும் நல்ல ஒரு சப்போர்ட்டும் கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நன்றி. அதே போல் நம்மளுடைய சேனல் வந்து கண்டிப்பாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு வந்து நிறைய கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. சில பேருக்கு என்னால் வந்து பதில் சொல்ல முடியல. அதே போல் வெளிநாடு வெளியூர் நிறைய காண்டாக்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு நமக்கு வந்து ப்ரெடிஷன் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுடைய கர்மவினை மற்றும் உங்களுடைய நேரம் சரியாக இருந்து நம்மளிடம் ஜாதகம் பார்க்கணுன்னு எந்த நேரத்தில் பிரபஞ்சமும் ஈசனும் சொல்கிறாங்களோ அந்த நேரத்தில் தான் அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நம்ம அக்டோபர் மாதத்துடைய 2025 பலாபலனை பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா புரட்டாசி 15ஆம் தேதி பிறக்கக்கூடிய அக்டோபர் அப்படிங்கிற ஆங்கில மாதம் புதன்கிழமை பிறக்குதுங்க. ஐப்பசி 14ஆம் தேதி வந்து அக்டோபர் 31ஆம் தேதி வந்து முடிவடையக்கூடிய அமைப்பு. இதில் இன்னும் சிறப்பு ஏன் சொன்னேன் அப்படின்னா, 1/10/2025 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய புதன்கிழமையே பிறக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கல்வி, தொழில், பல விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த அம்பாளுடைய அனுகிரகம், இந்த நவகிரக நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நவராத்திரி விழாவை முடித்து சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே நாவில் மட்டும் உட்காரக்கூடிய அம்பாள் அப்படின்னு சொல்ல முடியாது. அறிவு சார்ந்தவள், நிறைய விஷயங்களை வந்து நமக்கு சொல்லக்கூடிய விஷயத்தில் லக்ஷ்மி தாயாரும் சரஸ்வதி தாயாரும் நம்மளை வந்து காப்பாற்றணும் அப்படிம்பாங்க. அதாவது கல்வி மட்டும் ஒரு டைம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நமக்குள்ளே வந்து ஒரு ஞானம், நல்ல ஒரு கல்வி, ஒரு எஜுகேஷன் நம்ம கூட வந்துருச்சுன்னா பல டிகிரி பல பிஹெச்டி எவ்வளோ படித்தாலும் அது நம்ம இறப்பு வரையுமே போகாது, அந்த அறிவு ஞானம் சந்தது. ஆனால் பணம் அப்படி இல்லை. நம்மக்கிட்ட ஒரு நாள் பணம் பொன் பொருள் இருக்கலாம், நம்மளுடைய நேரம் இதெல்லாம் சரியில்லைன்னா மற்றவங்கள்ட்ட அந்த காசோ பணமோ போயிடும். அதனால் இந்த சரஸ்வதி தேவி மட்டும் ஒரு தடவை நம்மளுடைய இடத்துல நம்மளுடைய நாக்கில் வந்து உக்காந்து அறிவை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து நம்மளுடைய கல்வியும் ஞானக்கண்பாங்க, நமக்கு அறிவு கண்பாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்கு கல்வி வந்து அவ்வளவு இன்றியமையாதது. அதனால தான் குழந்தைங்கள படிங்க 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 நம்ம அவ்வளோ தூரம் சொல்கிறோம். ஸோ வந்து இந்த சரஸ்வதி பூஜையை பற்றி நிறைய நம்ம வந்து தனி வீடியோவில் பேசலாம். அப்போ 2ஆம் தேதி வரக்கூடிய வியாழக்கிழமை விஜயதசமி.
அதாவது புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் புதிய விஷயங்கள் துவங்குவதற்கும் ஒரு அற்புதமான பூஜை போடக்கூடிய நன்னாளாக இந்த அக்டோபர் மாதம் நமக்கு வருது. 17/10 வெள்ளிக்கிழமை பிரதோஷம் வருதுங்க. சிறப்புங்க. அதாவது வெங்கட பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய மாதத்தில் சிவனுடைய பிரதோஷ நாள் அது வெள்ளிக்கிழமை வருது. ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நந்தி தேவனுக்கு அபிஷேக பொருளாம் கொடுத்து பூஜை செய்யுங்க. மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகம் எதாக இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேட்டுக்குங்க. இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 8ஆம் தேதி, எதுங்க அக்டோபருக்கு 8ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக பெயரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இது 12 ராசிக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து நிறைய இருந்தாலும் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் மாறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வச்சு தான் அக்டோபர் மாதத்துடைய பலாபலன்களை நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உங்களுடைய ஃபேமிலியில் ரிலேஷனில் யாருக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ரெடிஷன், நல்ல ஒரு விஷயத்தை பரிகாரத்தோட சொல்கிறோம். மேசம் முதல் மீனம் வரை கவனித்து கேளுங்க. மீனராசிக்காரங்களே நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சிறப்பான மாதமான அக்டோபர் மாதத்தை பற்றி இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா நிறைய கால்ஸ் வந்து வரதே மீனத்துக்கு சிம்மத்துக்கு தான். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ 5ஆம் இடத்துல குரு போகிறார். அதனால் அதிசாரமாக போகக்கூடிய அமைப்பு எப்படி அப்படின்னா, வாக்கிய பஞ்சாங்கப்படி போகக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்று போகிறார். ஏன்னா உங்களோட அதிபதி சனி பகவான் வக்கரம் பெற்று உங்களோட இடத்துல இருக்க நிறைய பேருங்க, நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டேங்க, இடம் மாறிட்டேங்க, தொழில் மாறிடுச்சுங்க, நான் அடுத்த பிரான்ச் போட்டுட்டேங்க, நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ குரு நல்ல இடத்துக்கு போகிறனால உங்கள் குடும்பத்தில் மாற்றங்கள், குலதெய்வ வழிபாடுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய விஷயம், அந்த பாண்டு பத்திரம், அதே போல் வந்து இந்த மாதிரி பூர்வ சொத்தில் இருக்க வில்லங்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். கோர்ட்டு வம்பு கேஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க, டைவர்ஸ் வாங்கக்கூடியவங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கக்கூடியவங்க மன வருத்தத்தில் இருந்து வெளியேறக்கூடிய மாதமாக அக்டோபர் மாதம் ஒரு பிரகாசமான மாதமாக இருக்குது. என்னங்க மேடம் குருனாலையா? ஆமாம். ஏன்னா பொன்னவன் பார்க்கில் வேறு எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறதா. ஏன்னா பார்வைக்கு தான் அத்தனை விஷயங்கள் இருக்குது. ஸோ ஆனாலும் உங்களுடைய இடத்த 12ஆம் பார்வை இடத்த பார்க்கறதுனால கண்டிப்பாக மேசத்துக்கும் உங்களுடைய இடத்துக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானத்தையும் மேஷத்தையும் பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு இந்த 3 மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதம். எங்கே வெளிநாடு போகக்கூடியது, ஜாபில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, விவசாயத்துறையில் நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மழை வளம் நல்லா இருக்கும். அதனால் இப்படி படிப்படியாக புரட்டாசி 15க்கு மேலேயே உங்களுக்கு ஸ்டார்டிங் ரொம்ப அற்புதமாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு அதிசாரமாக போகிறது மட்டும் இல்லை, சுக்கிரன் நீச்சமாக இருக்குங்களே மேடம், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா 7ஆம் இடத்துலேயே இருக்கிறார் அப்படிங்கிறனால பெண்கள்கிட்ட சின்ன பிரச்சனைகள் வரும் போகும். சில விஷயங்கள் பண விஷயத்தில் முடக்கம் வந்தாலும் சில நாட்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாட்கள் இந்த மாதம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அற்புதமான மாதம்தான், பயப்பட வேண்டாம், கவலையை விட்டுருங்க. இசைத்துறை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வருமானங்கள் உண்டு, நிறைய அலைச்சல்களும் உண்டுங்க. அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு நீச்சம் பெற்ற சூரியனாலும் சுக்கிர நீச்சம் பெற்றிருக்கனால கொஞ்சம் சில தாந்திரிக பரிகாரமெல்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, தரேன். ஒயிட் ஷர்ட் கலர் ஷர்ட்டு அணியிறது, வெள்ளிக்கிழமை நம்ம என்ன செய்யணும், இது மாதிரி நிறையா இருக்குது. அதாவது தாந்திரிகம் அப்படிங்கிறது உணவு முறை பழக்கத்துலையும் நம்ம சொல்கிறோம், ட்ரெஸ் கோடிங்லேயும் சொல்கிறோம். அதே போல் நீங்கள் எந்த பக்கம் காலையில் எந்திரிச்சோன்னு எந்த திசை நோக்கி போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாற்றி நடைய கட்டும்பாங்களா, அது மாதிரி மாற்றி அதுக்கப்புறம் நீங்கள் டிரைவிங்கை வந்து மாற்றி ஓட்டிகிட்டு போங்க. நிறைய இருக்குதுங்க. அதாவது தாந்திரிகம் வந்து ஆன்மீகம் சார்ந்து தான் நம்ம சொல்கிறோம். அதில் வந்து நம்ம கேட்சப் பண்ணி உங்களுக்கு என்ன பரிகாரம், சோழி பிரச்சனை வெத்தலை பிரச்சனை போடும்போது கூட நம்ம சொல்லிடலாம். அப்போ அந்தந்த மாதத்துக்கு நமக்கு எப்படி இருக்குது, இப்போ 5 நாள் கழித்து நமக்கு ஒரு விஷயம் கிரயம் பண்ணணுங்க, அல்லது ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கணுங்க, ஒரு இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இந்த 5 நாள் கழித்து அது கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அது கிடைக்குமா வராதா, வருவாய் இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து பலாபலன் சொல்லணும். அப்போ கோச்சார கிரகம் வந்து ஒரு 40-50% நம்மளுடைய ஜாதகம் ஒரு 50-60% இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டே நீந்தி போராடி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் இந்த வரக்கூடிய காலங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய வருமானம், பல மாற்றங்கள் ஏற்படும். புதிய வேலைவாய்ப்புகள், புதிய ஒரு விஷயங்கள், உங்களுடைய தூக்கமே இனிமேல் பாருங்க கொஞ்சம் நிம்மதியாக தூங்கக்கூடிய காலகட்டமாக மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ மீனராசி நேயர்கள் எல்லாருக்குமே அக்டோபர் மாதம் ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் சில மாற்றங்களுக்கு உங்களுக்கு உபயோகமாக நீங்கள் வழிபாடு செஞ்ச அந்த குலதெய்வ வழிபாடோ இஷ்ட தெய்வ வழிபாடோ உங்களுக்கு அற்புதம் ஆனந்தம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதத்துக்கான பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாந்திரிக பரிகாரம் நீங்கள் ஃபோன் பண்ணி டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதை விட உங்களுடைய இந்த 7ஆம் பாவத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறனால உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் தாயார், அது லக்ஷ்மி தாயாருக்கு நீங்கள் தாமரை வாங்கி சுக்கர ஓரையை பார்த்துக்கோங்க. கேலண்டரில் பின்னாடியே இருக்கும். புதன்கிழமை, சனிக்கிழமை, அப்புறம் வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாளில் சுக்கர ஓரை எதுன்னு பார்த்து அந்த ஓரையில் போயிட்டு நீங்கள் மனதார உங்களை அந்த தாமரையை வச்சு வழிபாடு என்னென்ன சங்கல்பம் இருக்கோ கொடுத்துட்டு வாங்க. சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய, மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய கஷ்டமெல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பாகும். உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பையும் தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தன்வந்திரி காயத்ரி மந்திரம் கேட்டுகிட்டே வாங்க. இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆங்கில மாதத்துடைய பலாபலனை, அக்டோபர் மாதத்துடைய பலாபலனை அற்புதமாக சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகம் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நேரம் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். ஜாதகத்துடைய முழு பலாபலனை தெரிஞ்சுக்கணும். டிஸ்பிளேயில் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.